ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வி முகத்துல பார்த்தா அவ்வளோ சந்தோஷம். காலையில எந்திரிச்சதுலேருந்து தமிழ்ச்செல்வி முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷமா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு மலரும் தனமும், தமிழ் என்ன இன்னைக்கு உன் முகத்துல வழக்கத்துக்கு மாறா அவ்வளவு சந்தோஷம் தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மலரும் தனமும் கேட்கவும், அக்கா என் மனசுல இருக்கிற சந்தோஷத்தை வார்த்தையால சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் என்ன நடந்துச்சு, ஏன் இந்த அளவுக்கு சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், நேத்து நீங்கெல்லாம் தூங்கிட்டீங்கல்ல, உங்ககிட்ட பாப்பா வயிற்றுல இந்த மாதிரி உதைக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, இதை அவர் பார்த்திருப்பார் போல. நேத்து நான் தூங்கிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அவரு என் வயித்தை தொட்டு என் வயிற்றுல காதெல்லாம் வச்சு கேட்டு பாப்பா எந்த அளவுக்கு உதைக்குது அப்படின்னு சொல்லி அவர் கையால தொட்டு பார்த்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருந்தாருக்கா. நான் தூங்கிட்டேன்னு நினைச்சு அவர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நான் பார்த்தேன், அவர் இந்த மாதிரி என் வயித்துல கை வச்சதை பார்த்தேன், காதை வச்சு குழந்தை அசையுதா, குழந்தையோட உணர்வு என்னன்னு அவர் கேட்டதையும் நான் பார்த்தேன்க்கா. அவர் அப்படி பண்ணையில எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு தெரியுமா, எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சந்தோஷத்தை என்னால வார்த்தையால சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா சொல்லவும், என்ன தமிழ் நீ தானே சொன்ன அவரு இந்த குழந்தை அவரு குழந்தை தான், இது என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சேது மாமா சொல்லணும்னு தானே நீ ஆசைப்பட்ட. ஆனா அவர் மனசுக்குள்ள இருக்கிற பாசத்தை அவர் நேத்து நைட்டே காமிச்சிருக்காருல, அப்புறம் ஏன் தமிழ் இன்னும் நீயும் அவரும் பேசாம இப்படி தள்ளி தள்ளியே நிக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் பேசி மனசுல இருக்கிறத வெளியே கொட்டி உங்களுக்குள்ள என்னன்னாலும் நீங்களே பேசி தீர்த்து நீங்க மறுபடியும் ஒரு நல்ல கணவன் மனைவியா வாழலாமே அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், இது தமிழுக்கும் பார்த்தா சரின்னு படுது. நாமளும் அவர் மேல கோபத்துல இருக்கோம், வருத்தத்துல இருக்கோம், அதே மாதிரி அவருக்கும் என் மேல கோபமும் வருத்தமும் இருக்கத்தான் செய்யும். ஆனா என்னதான் இருந்தாலும் குழந்தையோடைய அசைவையும் உணர்வையும் அவர் கேட்கணும்னு நினைச்சு நேத்திய வயித்தெல்லாம் தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல என்ன தமிழ் நீ அவர் மேல கோபப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், சரிக்கா நான் அவர்கிட்ட பேசுறேன், என் மனசுல இருக்கிறத நான் அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லவும், சரி நீயும் மாமாவும் மனசு விட்டு பேசுங்க, நானும் தனமும் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் மலரும் பார்த்தா கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. இங்க தமிழ் மட்டும் பார்த்தா வீட்டுல இருக்காங்க. சேது சாப்பிட்றதுக்காக இங்க உள்ள கிச்சனுக்குள்ள வராரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிடவும் சேதுவும் பார்த்தா என்ன அப்படின்னு கேக்குறாரு. இல்ல நேத்து நைட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், என்ன நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், பொய் சொல்லாதீங்க, நேத்து என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலே அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், நேத்து குழந்தையோடைய அசைவை என் வயிற்றுல கை வச்சு தொட்டு பாத்தீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பதான் சேது இல்லையே என்ன கனவு கண்டியா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், நான் ஒன்றும் கனவு காணல, நீங்க தான் பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சேது பார்த்தா அமைதியா நிக்கிறாரு.
ஏங்க உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நேத்து குழந்தையோடைய அசைவை உங்களால உணரும் போது உங்களுக்கு எதுவுமே தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும் சேது பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி போய் அப்படியே நிக்கிறாரு. தமிழ் பார்த்தா சேதுவோடைய கையை எடுத்து அவங்களுடைய வயிற்றுல வைக்கிறாங்க. பாருங்க எந்த அளவுக்கு உங்க குழந்தை உதைக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது பார்த்தா அவருடைய கையை தமிழுடைய வயிற்றுல வச்சு கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காரு. என்னைய மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் தமிழும் பார்த்தா கண்கலங்கி அழுது சேதுவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னையும் மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணதும் தப்பு தான், நான் பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னதான் இருந்தாலும் நான் உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருக்க கூடாதுதான், வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி நான் பொய் சொல்லி உங்களை நம்ப வச்சு நான் ஏமாத்தினேன், தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி தமிழ சொல்லவும், நான் பண்ணதும் தப்பு தான், உன்னைய அத்தனை பேர் மத்தியில தப்பா நான் பேசியிருக்க கூடாது, இது ஏன் குழந்தை, இது ஏன் குழந்தை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா கண் கலங்கி தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.